ஆத்தா பிறந்த இடம், ஆத்தா பிறந்த இடம், உனக்கு அழகே நல்ல மலையாள மலையாளம் மலையாளா.
ஆத்தா பிறந்த இடம், ஆத்தா பிறந்த இடம், ஆத்தா பிறந்த இடம், அழகு நல்ல மலையாளோ மலையாளோ.
ஓடி வா, ஓடி வா. ஏ உத்தமி பிறந்த இடம், ஏ உத்தமி பிறந்த இடம், உத்தமி பிறந்த இடம், வசந்ததொரு மலையாள மலையாளா மலையாளா.
ஏ உத்தமி பிறந்த இடம், உசந்ததொரு மலையாள மலையாள மலையாள.
அடி முத்து போடும் வித்தைக்காரி, முத்து போடும் வித்தைக்காரி, நீ மீனாட்சி குலவக்காரி குலவக்காரி குலவக்காரி.
தாயே
அடி முத்து போடு வித்தைக்காரி, முத்து போடும் வித்தைக்காரி, அடி மீனாட்சி குலவக்காரி குலவக்காரி.
அம்மா நீ அஞ்சு தலை நாகம் போல, அஞ்சு தலை நாகம் போல, எந்தாயணி ஆடி வர வேணும் அம்மா.
ஆஹா. அடி அஞ்சு தலை நாகம் போல, அஞ்சு தலை நாகம் போல, நீ ஆடி வர வேணுமாமா.
ஆத்தனி புத்துக்குள்ளே பிறந்தவளா, எந்தாயணி புத்துக்குள்ளே பிறந்தவளா, நீ பறந்தோடி வாருமம்மா.
அடி பறந்தோடி வாருமாமா.
ஆமா உன்னை கூப்பிட்டு அழைக்கணுமா, உன்னை கூப்பிட்டு அழைக்கணுமா, கூப்பிட்டு அழைக்கணுமா என் தாயணி கொஞ்ச நேரம் வாடியம்மா வாடியம்மா வாடியம்மா.
அடிய கூப்பிட்டு அழைக்கணுமா, அடி கூப்பிட்டு அழைக்கணுமா, கூப்பிட்டு அழைக்கணுமா, அடிய கொஞ்ச நேரம் வாடியம்மா.
அம்மா கல்லா அம்மா உன் மனசை, கல்லா அம்மா உன் மனசை, உனக்கு கரையலையா இந்த நேரம்.
ஜி. அடி கல்லாடி உன் மனது, கல்லாடி உன் மனது, அடி கரையலையா இந்த நேரம்.
தாயி அந்த அலர்மலை காரப்பட்டு பெரிய கருப்பணம், கொல்லிமலை காரப்பட்டு சின்ன கருப்பணம் அழைக்கக்கூடிய நேரத்திலே ஓடோடி வர வேண்டும் தாயி.
தாயே
ஓடிவா ஓடிவா, அப்படியே கைதட்டுங்க எல்லாருமே.
கைத்தட்டு கைத்தட்டு எல்லாருமே கைத்தட்டு.
நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே தாயே கவகுட முத்தமாரி ஓடி வாமா.
நார்த்தாமலை எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர வேணும் அம்மா வேணும் அம்மா.
கைத்தட்டு கைத்தட்டு ஜோரா கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு.
நாட்டமலை எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
அஞ்சு தலை நாகம் போல நாகம் போல அடி வர வேண்டும் அடி மகமாயி.
நாகம் போல நாகம் போல தாயே அடி வர வேண்டும் அம்மா மகமாயி.
10 தலை நாகம் போல நாகம் போல ஆடி வர வேணும் அடி மகமாயி.
அஞ்சுதவே நாகம் போல நாகம் போல தாயே ஆடி வர வேண்டும் அடி மகமாயி.
பரந்தி அழைக்கணுமா அழைக்கணுமா இளவியே ஓடிவாமா இந்த நேரம்.
ஏய் அப்ப வருத்தி அழைக்கணுமா அழைக்கணுமா வல்லவிய
கூப்பிட்டு அழைக்கணுமா அழைக்கணுமா இந்த நேரம் வாடியம்மா வாடியம்மா.
ஐயோ கூப்பிட்டு அழைக்கணுமா அழைக்கணுமா அடி குடிமகனே ஓடி வாடி இந்த நேரம்.
தாயே புத்தக்குள்ள பிறந்தவளா பிறந்தவளா நீ படமெடுத்து வாடியம்மா இந்த நேரம்.
ஏய் பிறந்தவளா பிறந்தவளா பெருமிதமாகி ஓடிவம்மா.
அப்படி இல்லை ஜோரா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. நீங்க பாட்டுல செவனேன்னு உட்காந்தா சாமி வராது.
ஆமா சாமி.
நீங்க எந்த அளவுக்கு கைதட்டி உற்சாகப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு ஆத்தா மகமாயி ஆக்கிரச கோவத்தோடு அடி வருவா. பெண்கள் மட்டும் பேர் இருக்கிறீங்க, குலவ சத்தம் போட தெரியாதா? குலவை போடுங்க பாப்பா. குலவை போட தெரியாதவங்க வாய்க்குள்ள கையை விட்டாச்சா ஆட்டுங்க.
அப்ப குலவ சத்தம்
குலவை போடுங்க சாமியில. தெய்வத்தை மனசார நினைக்கணும், கேலி கிண்டல் பண்ணக்கூடாது.
தாயே
தெய்வத்தை மனசார நினைச்சு நம்ம மேலேயும் தெய்வம் வரணும் அப்படின்னு பார்க்கணும். இப்பொழுது இந்த ஊர் எல்லையிலே அமர்ந்திருக்கக்கூடிய தாயகப்பட்டவள் இருக்கிறது உண்மையா இருந்துச்சுன்னா, இந்த ஊர் மக்களை கட்டி காக்கிறது உண்மையா இருந்துச்சுன்னா, இந்த சின்ன கருப்பணம் பெரிய கருப்பணம் அழைக்கக்கூடிய நேரத்தில் ஓடோடி வர வேண்டும். தாயி ஓடிவா ஓடிவா தாயே அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா ஓ அக்காதங்க ஏழு வேத்த அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா ஓ அக்காதங்க ஏழு பேத்த அழைக்கட்டுமா.
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா அக்கா ஏழு பேத்த அழைக்கட்டுமா.
மூக்கை சிவந்தவள அழைக்கட்டுமா கோப மாரியாத்தா அழைக்கட்டுமா.
தாயே தாயே பூமி செல்லவே அழைக்கட்டுமா முன்போகாரியவ அழைக்கட்டுமா.
தாயே வந்தன் முகத்தழகி அழைக்கட்டுமா மனமிறங்கி வருவள அழைக்கட்டுமா.
கைதல் கைதட்டுமா. அப்ப பச்சை முகலேறி அழைக்கட்டுமா அழகுடக காளியவ அழைக்கட்டுமா.
நாட்டாமல முத்து மாரி அழைக்கட்டுமா எம்மை வார்ப்பவள அழைக்கட்டுமா.
ஐயே அத்தமகளே முத்து மாரி அழைக்கட்டுமா அத்தகளை காப்பவளா அழைக்கட்டுமா.
அந்த திருவப்பூர் முத்து மாரி அழைக்கட்டுமா இந்த திருவப்பூர் எல்லை வெட்டி அழைக்கட்டுமா.
திருவப்பூர் முத்து மாரி அழைக்கட்டுமா இந்த திருவப்பூரை எல்லாம் விட்டு அழைக்கட்டுமா.
ஆடிவாமா தாயே ஓடிவாமா அஞ்சு தர போல ஆடிவாமா.
ஆடிவாமா தாயே ஓடிவாமா ஆடிவாமா ஆடிவாமா.
தாயே புத்தக்குள்ள பிறந்தவளா ஆடி இங்கே வாரும் அம்மா.
பிறந்தவளா வாரும் அம்மா
தாயே பத்ததழகம் போல பறந்தோடி வாரும் அம்மா.
தாயோலே வாரும் அம்மா.
ஆடிவாமா தாயே ஓடிவாமா அங்கார கோபம் கொண்டு ஆடிவாமா.
ஆடிவாமா தாயே ஓடிவாமா ஆடிவாமா
ஓடிவாமா தாயே ஓடிவாமா ஓங்கார கோபம் கொண்டு ஓடிவாமா.
ஓடிவாமா தாயே ஓடிவாமா ஓகாரே ஆடிவாமா.
அத்தா சிலுக்க சிலுக்க வராளே அத்தா சிங்கரத ஏறி வராளே.
தாயே ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, முத்து மாரி சிங்காரம் ஆடி வராளே.
ஆத்தா பறந்து பறந்து வராளே, பம்பரமாடி வராளே.
தாயே அப்ப பறந்து பறந்து வராளே, முத்து மாரி பம்பரம் ஆடி வராளே.
அம்மா வெள்ளி கிழமையில துள்ளி பிறந்தவளா,
வெள்ளி துள்ளி
வெள்ளி கிழமையில துள்ளி பிறந்தவளா, வேண்டுதல் வேண்டுவர்க்கு வேண்டு வரம் தருபவளா.
சில்லுக்க ஆத்தா சில்லுக்க தாய சிலுக்க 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 வராளே, முத்து மாரி சிங்கரதா ஏறி வராளே.
ஆத்தா பறந்து பறந்து வராளே, மாரியத்த பம்பரமாடி வராளே.
பறந்து பறந்து வராளே, முத்து மாரி பம்பரம் ஆடி வராளே.
கூப்பிட்டா ஓடி வருவாளா, ஏ மாரியத்தா குலவ போட்டு ஆடி வருவாளா.
அப்ப கூப்பிட்டா ஓடி வருவாளா, ஏ மாரியாத்தா குழம்பு போட்டு ஆடி வருவாளா.
ஆத்தா கூப்பிட்டா ஓடி வருவாளா, ஏ மாரியத்தா குலவ போட்டு ஆடி வருவாளா.
அப்ப கூப்பிட்டா ஓடி வருவாளா, ஏ முத்து மாரி குழம்பு போட்டு ஆடி வருவாளா.
ஏ மதகதங்களை தந்த இணைந்தவ பவாடதாமணி முக்கத்தி போட்டவ.
ஏ வருகிற பவசமணி முக்குட்டு போட்டவ
ஏ மதகதங்களை தந்த இணைந்தவ பவாடதாமணி மதுகடி போட்டவ. ஈராக்கு கூட இருப்பவ இருக்க கூடிய மாரியா.
தாய கூப்பிட்டா ஆத்தா கூப்பிட்டா ஆத்தா கூப்பிட்டா ஆடி வருவாளா, ஏ முத்து மாரி குடி போட்டு ஆடி வருவாளா.
இப்பொழுது தயவு செய்து கொஞ்ச நேரம் மட்டும் அப்படியே எல்லாருமே எந்திரிச்சு முன்னாடி வாங்கம்மா, எந்திரிச்சு வாங்க.
முன்னாடி வாங்க.
ஏன்னா கைதட்டலும் கும்மி சத்தலும் தாயாகப்பட்ட பிள்ளைகள்லாம் மனசு குளிர கேட்கணும். அதனால தான் சொல்றேன், கோச்சிக்காது என்னடா அடிக்கடி எந்திரிக்க சொல்றாங்க என்ன. வாங்க, கூட்டம் கம்மியாக தான் இருக்குது, அதனால தான். வாங்க எந்திரிச்சு வாங்க, எந்திரிச்சு வா எல்லாருமே. இருக்கிறது 10 பேராக இருந்தாலாச்சும் முன்னாடி இருந்தாலாச்சும் பரவாயில்ல, எல்லாம் 1 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போய் உட்காந்தா நாங்கள் எப்படி சாமி அழைக்கிறது? வாங்கம்மா வாங்க, எல்லாருமே எந்திரிச்சு வாங்க. வாங்க தாய் வாங்க வாங்க. ஹால் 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 வாங்கம்மா வாங்க வாங்க. அப்படியே எல்லாருமே நல்லா சோறா கைதட்டுங்க பார்ப்போம். நீங்க போடுற கைதட்டல கும்மி சத்தலம் குலவ சத்தத்துல தன்னால சாமி ஆடி வரணும்.
கை தட்டு கை தட்டு.
எப்படி தன்னால ஆடி வரணும்? நல்ல சோறா கைதட்டி குலவ சத்தம் போடுங்க பார்ப்போம்.
ஆமா சாமி.
7 கரகம் இப்ப ஏறணும் சாட்டுன்னு. வா சாமி ஓடி வா. ஆதியிலே பிறந்தவளாய் மகமாயி அவ மணிமந்திர சூடி.
ஹலோ ஹலோ
ஆதியிலே பிறந்தவளாய் மகமாயி மணிமந்திர சூழி.
தாயே
அவ தாளாமோ லட்சவளா நாட்டாமலை மாறி.
ஆதியிலே முதலவளா அன்னை முத்து மாரி, அவ தங்க முத்து மாரி.
அவ தாடாம லட்சபதா இந்த பேரு மாறி.
தாயே ஆதியிலே தாயே ஆதியிலே பிறந்தவளாய் மகமாயி மணிமந்திர சூழி தானாமோ லட்சவளா நார்த்தாமலை மாறி.
தாயே
அதையே பிறந்தவதான் ஐயமகமாய் அவ தாய் அவ தானா முளைச்சவதான் இந்த பெருமாய்.
தாயே திருப்பூர் எல்லையிலே ஆகி மகமாயி அவ மணிமந்திர சூழி அவ முத்து போடு வித்தைக்காரி ஆகி மகமாயி.
ஆஹா பத்துனோட எல்லையிலே ஆயமகமாய் அவ மணிமகுட தாய்.
அழகு முத்து மாறி ஆனாமரம் அம்மா அண்டே முத்து மாறி.
தாயே பத்து தல நாகம் போல ஆகி மகமாகி அவ மணிமந்திர சூழி நீ பறந்தோடி வாரமம்மா எங்க ஊருதாகி.
பத்து நல்ல நாகம் போல அம்மா முத்து மாரி அன்னை முத்து மாரி பறந்து வர வேண்டும் அம்மா அம்மா முத்து மாரி.
அம்மா இந்த ஊர் எல்லையிலே ஆகி மகமாகி நீ மணிமந்திர சூழி நீ பாம்பாக வடிவெடுத்து வாடு மடிதாகி.
அப்ப இந்த ஒரு எல்லையிலே ஆகி மகமாயி அம்மா அம்மா முத்து மாரி ஆடி வர வேண்டும் அம்மா அன்னை முத்து மாரி.
தாயே நார்த்தாமலை எல்லையிலே குடியிருக்கும் நாயகியே அஞ்சுதர நாகம் போல ஆடிங்க வாரம் அம்மா.
அஞ்சுதல நாகம் போல நீ ஆடி வர வேணும் அம்மா.
தாயே நார்த்தாமலை எல்லையிலே இருக்கும் நாயகியே பத்துதல நாகம் போல தாயே பறந்தோடி வாரும் அம்மா.
தாயே
அம்மா பத்துதல நாகம் போல அம்மா பறந்தோடி வரும் அம்மா.
தாயே திருப்பூர் எல்லையிலே குடியிருக்கும் நாயகியே அஞ்சுதல நாகம் போல தாயே ஆடிங்க வாரும் அம்மா.
அப்பா அஞ்சுதல நாகம் போல ஆடி வர வேணும் அம்மா.
தாயே புன்னையூர் எல்லையில குடியிருக்கும் நாயகியே அஞ்சுதல நாகம் போல தாயே
தாயே ஆத்தா
தாயே
ஓடோடி வாரும் அம்மா.
அடி அஞ்சுதல நாகம் போல ஆடி வர வேணும் அம்மா.
தாயே வைத்தூரி எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி வைத்தமை பார்ப்பவளா அடி இங்கு வாரும் அம்மா.
தாயே அடி வைத்தூரு காப்பவளா ஆடி வர வேணும் அம்மா.
அம்மா கண்ண போறோம் இல்லை விட்டி அழகு வர எனுமடி கண்ணம்மை பார்ப்பவளா அடி இங்க வாரும் அம்மா.
தாயே
அடி கண்ணம்மை பார்ப்பவளா ஆடி வர வேணும் அம்மா.
தாயே சாஞ்சானல்ல சமயபுரம் சாதித்ததி கண்ணபுரம் சங்கமல்ல அம்மையாக அவ பார்ப்பவடா மகமாயி.
தாயே அப்ப கண்ணபுர
அம்மையாக
ஆடி வர வேண்டும் அம்மா.
அம்மா அஞ்சு தல நாகம் போல ஆடி எங்க வாரும் அம்மா.
ஐயோ ஏதா
பத்து தல நாகம் போல இந்த பறந்தோடி வாரும் அம்மா. இந்த பறந்தோடி வாரும் அம்மா.
அம்மா வரதோடி வாரும்
இந்த பறந்தோடி வாரும் அம்மா. தாயே வருவாளா மாறி வருவாளா வருந்தி அழைக்கிறனே வருவாளா.
வருவாளா மாயே வருவாளா வருது எனக்கு வருவாளா.
தாயே வருவாளா மாறி வருவாளா வருந்தி அழைக்கிறனே வருவாளா.
தாயே
வருவாளா மாறி வருவாளா வருது எனக்கு வருவாளா.
தாயே நார்த்தாமலை எல்லை விட்டு வருவாளா இங்க பெரியம்மை பார்ப்பவளா வருவாளா.
அந்தவளை எல்லை விட்டு வருவாளா, மருதி எல்லை கிழமை வருவாளா.
தங்க பெரிய
அம்மா இந்த ஊரு எல்லைக்கு வருவாளா, மக்கள் எல்லாம் காப்பவதா வருவாளா.
வருவாளா தாயே வருவாளா, மருதி எல்லை கிழமை வருவாளா.
வருவாளா மாறி வருவாளா, பருந்தி அழக்கிறனே வருவாளா.
வருவாளா தாயே வருவாளா, மருதி எல்லை கிழமை வருவாளா.
வா சாமி வா வா. வந்த தெய்வம் உன் கரகத்தை தூக்கி ஆடணும், சும்மா ஆடக்கூடாது. வா சாமி வா, உன் கரகத்தை அடியா. வா சாமி
எடு சாமி கரகத்தை எல்லாம் கைத்தட்டு கைத்தட்டு.
கரகத்தை வா வா சாமி. வந்த தெய்வம் அடையாளத்தை தூக்கி ஆடணும், அதான் தெய்வம். வந்தது உண்மையான தெய்வம் இருந்துச்சுன்னா உன் அடையாளத்தை தூக்கி ஆடணும். வா சாமி வா, வாக்கலாம் ஓடி வா ஓடி வா சாமி.
வா சாமி வா
வா. சும்மா ஆடக்கூடாது, கரகத்தை தூக்கி ஆடணும். வந்தது உண்மையான தெய்வமா இருந்துச்சுன்னா சொல்ற சொல்லுக்கு இந்நேரம் வந்து எடுத்திருக்கணும். வா சாமி ஓடி வா ஓடி வா. உருமாறி இருப்பவளே, உலகத்தையே காப்பவளே,
சாமி வந்துருச்சுடா.
ஐயோ
அடித்தானா முளைச்சவளே,
நாயையே வாரும் அம்மா.
இந்தாயினி கூரையில குடியிருக்கும்,
நீ கொஞ்ச நேர வாடியம்மா.
நீ பத்து தலை நாகம் போலே,
நீ வரந்தோடி வாரும் அம்மா.
நீ அஞ்சு தலை நாகம் போலே,
தாயே நீ ஆடி வர வேணுமம்மா.
ஏன் ஆத்தா நீ ஊத்து தண்ணி குடிப்பவளா,
நீ நாயையே.
தாயே
ஓடிவாதாயே சங்கம் புதருட பிறந்தவளா, சக்தி உமையே சுமந்தவளா.
தாயே
சங்கம் புதருட பிறந்தவளா, சக்தி உமையே சுமந்தவளா.
அத்தா
சூர கண்ணால் பாக்கிறீ, சூழாயுதத்தே தூக்கிறீ, அவ தானா முளைச்ச தங்க கட்டி.
ஆஹா அவ தென்னூரு சிங்கக்குட்டி,
அவ தானா வளர்ந்த தங்க கட்டி, தென்னலூரு சிங்க குட்டி குட்டி.
சங்கம் புதருட பிறந்தவளா, சக்தி உமையே சுமந்தவளா.
ஐயோ சக்தி
சங்கம் புதருட பிறந்தவளா, சக்தி உமையே சுமந்தவளா.
அம்மா
சூர கண்ணால் வாக்கிறியே, சூழாயுதத்தே தூக்கிறியே.
தானா வளர்ந்த தங்க கட்டி, தென்னலூரு சிங்க குட்டி.
அவ தானா வளர்ந்த தங்க கட்டி, எங்க தென்னூரு சிங்கக்குட்டி.
தாயே வெள்ளி நல்ல இளமையில, வெள்ளி நல்ல பிறந்தவளா,
வெள்ளி நல்ல கிழமையிலே பிறந்தவளா,
விளையாடி வருபவளா, மக்கள் எல்லாம் காப்பவளா.
அவ தானா வளர்ந்த தங்க கட்டி, அவ
சிங்கக்குட்டி.
தாயே புத்துக்குள்ள பிறந்தவடா, புத்துக்குள்ள பிறந்தவடா, மறுபடி வாடியம்மா, அஞ்சு நாகம் போல அடி இங்கே வாரும் அம்மா.
தாயே தாரா வளர்ந்து தங்க கட்டி அவ தென்னலூர் சிங்கக்குட்டி.
அவ தானா உழைச்ச தங்க கட்டி அந்த தென்னலூரு சிங்கக்குட்டி.
தாயே ஆடிவாமா தாயே ஓடிவாமா, அங்கார கோபம் கொண்டு ஆடிவாமா,
ஆடிவாமா தாயே ஓடிவாமா, அங்கார ரூபம் கொண்டு ஆடிவாமா.
ஓடிவாமா தாயே ஓடிவாமா, ஓங்கார கோபம் கொண்டு ஓடிவாமா,
ஓடிவாமா தாயே ஓடிவாமா, ஓங்கார கோபம் கொண்டு ஓடிவாமா. தாயே நாகம் போலே வாரமா வாரமா
நாகம் போல அடி இங்க வரும் நாகம் போல பறந்தோடி வருமம்மா.
தாயே.
கைத்தடி கைத்தடி ஜோரா கைத்தடி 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 கைத்தடி.
ஐயோ.
தாயே மகமாயி அப்படியே ஏழு கரகம் ஒரு தடவை மனசார மலங்குளிர கொஞ்ச நேரம் ஆடட்டும். அப்படியே நாட்டு மக்கள் அப்படியே ஜோரா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க பார்ப்போம். அபயக்குரல் கொடுத்த அந்த நேரம் ஓடி வரும் சமயபுரத்து ஆத்தா.
அருள்மிகு.